வணக்கம். ஜோதிடத்தில் இந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டு லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு விதி மதி கதி அப்படின்னா என்ன அப்படிங்கிற பற்றி இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்தில் இன்றைய வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி விதி மதி கதி அப்படிங்கிறது பொதுவாக என்ன சொல்லப்படுது? விதி அப்படிங்கிறது லக்னம். லக்னத்திலிருந்து ஒரு ஜோதிடத்தை ஒன்றாம் பாவமாக வைத்து எந்த லக்னத்தில், உதாரணத்துக்கு மேஷ லக்னத்தில் லா நீங்கள் பிறந்த டைம் பொறுத்து அந்த லக்னம் விழுகும். அதிலிருந்து ஒன்றாம் பாவம், இரண்டாம் பாவம், குடும்பஸ்தானம், சுகஸ்தானம், தொழில் ஸ்தானம், திருமண பாவம் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணுவது. இது வந்து லக்னம் வந்து விதி அப்படின்னு சொல்லப்படுது. மதி அப்படிங்கிறது சந்திரன். சந்திரன் சந்திரனுடைய லக்கணத்திலிருந்து சில அமைப்புகள் சரியில்லை அப்படின்னா அடுத்தது சந்திரன் ஒரு ஒரு ஜாதகத்தில் உதாரணத்துக்கு இங்கே இருக்குது, மிதுனத்தில் இருக்குன்னா இதை ஒன்றாம் பாவமாக வைத்து இதிலிருந்து ஏழாம் பாவம் திருமண பாவம் எப்படி இருக்குது, புத்திர பாவம் எப்படி இருக்குன்னு ஆய்வு செய்வது. அடுத்ததாக கதி. கதி அப்படிங்கிறது கதி அப்படின்னா கதிரவன் அப்படி எடுத்துக்கொள்ளாமா என்னன்னு தெரியல எனக்கு. இது சொல்கிறாங்க, இது சூரியனிலிருந்து மூன்று ஆங்கிளிருந்து ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்ய வேண்டுங்க. இப்போ சூரியன் இங்கே இருக்கார் அப்படின்னா சூரியனை ஒன்றாம் பாவமாக வைத்து சூரியனிலிருந்து இப்போ லக்னத்திலேருந்து ஜாதகம் ஓரளவுக்கு சரியில்லை, சந்திரன்லேருந்து ஓரளவுக்கு சுமாராக இருக்குது, அதுவும் சரியில்லாத பட்சத்தில் சூரியன் லக்கணத்தை சூரியன் இருக்கும் இடத்தை ஒருவர் சுய ஜாதகத்தில் லக்னமாக பாவித்து அதிலிருந்து ஏழாம் பாவம் திருமண பாவம் இதெல்லாம் எப்படி இருக்குது, மூன்று ஆங்கிள்லையும் கெட்டிருக்கு அப்படின்னா அந்த ஜாதகம் வந்து அந்த அளவுக்கு சரியில்லாத ஜாதகம் அப்படின்னு நாம் தள்ளி வச்சிடணும். ஸோ இதுதான் வந்து நார்மலாக நாம் தெரிந்து கொ எல்லாரும் தெ தெரியக்கூடிய விதிமதி கதி. ஆனால் நாம் இதை பற்றி நாம் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறது கிடையாது. நாம் வந்து பாவ ரீதியாக ஒருவர் ஜாதகத்தில் விதிமதி கதி அப்படின்னா என்ன கொஞ்சம் லாஜிக்காக பார்க்கலாம். அதாவதுங்க, நம்மளுக்கு தெரியும் லக்னம் ஐந்தாம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், உங்களுடைய பல ஜென்மாந்திர பூர்வ புண்ணிய கணக்குகள், நீங்கள் என்ன இப்போ என்ன பாவங்கள் என்ன செஞ்சீங்க, புண்ணியங்கள் என்ன செஞ்சீங்க, அதைப்படி தான் வந்து இந்த வாழ்க்கை அமையும். அதுதான் வந்து உண்மை. இது வந்து ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது அதிர்ஷ்ட பாவம், பாக்கிய பாவம், பிதுர்ஸ்தானம், தந்தை ஸ்தானம் இதெல்லாம் சொல்லப்படுது. மெயினாக அதிர்ஷ்ட பாவம், பாக்கியம் நிறைந்தவரா இல்லையா அப்படிங்கிறது தான். இந்த ஜாதகம் தேருமா தேராதா, அதெல்லாம் இந்த மூன்று பாவங்கள் தான். லக்கணம் நம்மளுக்கு தெரியும், உயிர் ஸ்தானம், தலை, மூளை, சிந்தனை, உங்களுடைய திறன், செயல் திறன், மூளை எப்படி வேலை செய்கிறது. அப்போ நாம் வந்து இந்த லக்கணத்தை இதை வந்து மதியாக வைத்து கொள்ள வேண்டும், மூளை சிந்தனை. அதே வந்து அடுத்ததான் ஐந்தாம் பாவ பாவம் தான் விதி. பல ஜென்மாந்திரத்தில் நீங்கள் செய்த பாவ புண்ணிய கணக்குகள் விதி. விதினா ப்ரீ டிஸ்டைன்டு, ஏற்கனவே ஓகே விதிப்படி தான் நடக்கும். இதை கொஞ்சம் மதியால் வெல்லலானா லக்ன மூளை நம்மளுக்கு அதிகமாக சிந்தனை வேலை செய்யணும். கொஞ்சம் ஒரு கெடுதல் நடக்குது, நடக்க போகுது அப்படின்னா நம்ம மூளை திறன், செயல்திறன் நல்லா வலுவாக, லக்ன பாவம் நல்லா இருந்ததுன்னா அதை வைத்து கொண்டு படிப்பு, அதான் படிப்பறிவோ இல்லை சமுதாய அறிவோ வைத்து அதை வைத்து நாம் இந்த விதியை ஓரளவுக்கு அசைத்து பார்க்கலாம். ஒன்பதாம் பாவம்ங்கிறது நீங்கள் கதி, என்ன கதி, அதுதான் விதியால் ஏற்படக்கூடிய கதியா மதியால் ஏற்படக்கூடிய கதி தான் ஃபைனல் என்ன ஜட்ஜ்மெண்ட். அதுதான் வந்து அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா. நீங்கள் எது முயற்சி செய்தாலும் அந்த முயற்சி திருவினை ஆக்குன்னா அந்த ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கணும் முதல்ல. அதிர்ஷ்டம் நீங்கள் விதியால் பெறக்கூடிய அதிர்ஷ்டமாக இருந்தாலும் சரி, மதியால் நீங்கள் உங்கள் மூளையை நுட்பமாக யூஸ் பண்ணி அந்த அதிர்ஷ்டத்தை அந்த ஒன்பதாம் பாவம் குறிக்கும். இதுதான். இப்போது ஜாதகத்தில் இந்த ஒன்றாம் பாவம் ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவாதிபதிகள் அதை நாம் எடுத்துக்கணும் பன்னிரெண்டு லக்னங்களுக்கும். இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னத்துக்கு பார்ப்போம். இப்போ மேஷ லக்னக்காரர்கள், ஓகே, லக்னம் மேஷ லக்னக்காரர்களுக்கு ஒன்றாம் பாவாதிபதி ஐந்தாம் பாவாதிபதி. நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி பிரித்து ஆராய்ச்சி செய்து ஒரு அலசல் போட்டிருக்கோம். ஏழாம் பாவம், தொழில் ஸ்தானம், தைரியஸ்தானம், இந்த மாதிரி நிறையா போட்டிருக்கோம். அட்டவணைகள் நாம் எல்லாத்துக்குமே நம்ம ஃப்ரீயாகவே வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்கோம். யாருக்கு வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த அட்டவணை வேணும்னாலும் இந்த அட்டவணை I want சார்ட்டுன்னு போடுங்க. இருக்கிற என்னென்ன சார்ட்டோ அதுபடி நான் இந்த மாதிரி அனுப்பிச்சிருக்கேன். தமிழ்லையும் இருக்கும், வாட்ஸ்அப்பில் ஆங்கிலத்திலும் இருக்கும். இது இந்த சரி, இது ஒன்று இரண்டு ஆறுன்னு ஒன்று ஐந்து ஒன்பது, இதை மாற்றி அனுப்புகிறேன். ஸோ ஒன்று ஐந்து ஒன்பதுக்கான பாவங்கள் பாவாதிபதிகள். இப்போ மேஷ லக்னத்தில் பிறந்தவருக்கு லக்னாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அதே வந்து ஐந்தாம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அதாவது நம்மளுக்கு இங்கே மதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன், ஒன்பதாம் பாவம் கதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு. இப்போது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று கிரகங்களும் நட்பு கிரகங்களாக தான் இருக்குங்க. அதுதான் உண்மை. இப்போ இதை வைத்து வந்து பரிகாரம் வேலை செய்யுமா செய்யாதா அப்படின்னா எல்லா எந்த லக்னக்காரர்களுக்கும் பரிகாரம் வேலை செய்யும்னா எல்லா லக்னக்காரர்களுக்கும் பரிகாரம் வேலை செய்யும், மூளையும் வேலை செய்யும். அதாவது will power, மூளை மதி அப்படிங்கிறது will power நீங்கள் எடுத்துக்கலாம். கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த நாஸ்திகர்கள்னு அந்த எல்லாருமே வந்து ரெண்டுக்கு இடைப்பட்டது தான் இருப்பாங்க. ஒரு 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 கெடுதல் நடந்துன்னா கடவுள் மேலே கோபம் வரும், சில காலத்துக்கு நாஸ்திகனாக இருப்பாங்க, அப்புறம் திரும்பவும் வந்து கடவுளை வழிபடுவாங்க. அப்படி தான் இன்றைக்கி வந்து எண்பத்தி ஐந்து சதவீத மனித சமுதாயம் இருக்குது. அதில் அந்த பதினைந்து சதவீதம் வேணால் பியூர் ரொம்ப ஆஸ்திகம், மீ மீதி இருக்கிறவங்க ரொம்ப நாஸ்திகம் அப்படின்னு நாத்திகர்கள்னு சொல்லலாம். இதில் வந்து இந்த will power அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த லக்னம் தான். அந்த கான்ஃபிடென்ஸு எல்லாமே, இந்த இன்ஸ்பிரேஷனு, மோட்டிவேஷனு எல்லாமே லக்னம் தான். நம்ம மூளை தான். நம்ம எப்படி பிரெயின் கண்டிஷனும் எந்த சமுதாயத்தில் வளர்கிறோம் பொறுத்து அந்த லக்னம் தீர்வாகும். அதே மாதிரி லக்னாதிபதி ஜாதகத்தில் நல்லா வலுத்திருக்கணும். ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி விதி, உங்கள் பூர்வ ஜென்ம பூர்வ புண்ணிய பாவ புண்ணிய கணக்குகள் அதுதான். அது ஏன்னா ஐந்தாம் பாவம் தான் குழந்தைகள் ஸ்தானம். அதை வைத்து தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்கும்.
பல ஜென்மத்தில் பல பாவங்களுடைய பர்சன்டேஜ் அதிகமாக இருந்ததுன்னா அதில் சில தடைபடும். அதே மாதிரி ஒன்பதாம் பாவம் அதிர்ஷ்டம், அது தந்தை ஸ்தானம். இந்த ஒன்பதுக்கு ஒன்பதாம் பாவம் பார்த்திங்கன்னா ஐந்தாம் பாவம், அதாவது தந்தையோடைய அப்பா, ஜாதகருடைய தாத்தா வரும். ஐந்தாம் பாவங்கிறது ஜாதகருடைய தாத்தாவையும் குறிக்கும், அப்பா வழி பா தாத்தாவையும் குறிக்கும். அதே மாதிரி ஜாதகருடைய குழந்தைகளையும் வாரிசு வம்ச விருத்தியையும் குறிக்கும். அதனால் வந்து இந்த மூன்று பாவங்கள் தான் மெயின். மெயினாக பார்த்தீங்கன்னா எல்லா லக்னங்களும் இந்த மூன்று பாவதிகள் நட்பு கிரகங்களாக தான் இருக்கும். நம்ம ஏற்கனவே பல வீடியோக்கள் அந்த இதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த தொழில் ஸ்தானத்துக்கு மூன்று, இந்த பத்தாம் பாவம்லாம் தைரியஸ்தானம் பத்து பகையாக இருந்ததுன்னா தொழில் ஒழுங்காக அமையாது. அதை பற்றிலாம் நிறையா டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா. அப்போது இது வந்து ஒன்று ஐந்து ஒம்பது நட்பு அமைப்பில் இருக்கக்கூடிய பட்சத்தில் எல்லாமே வேலை செய்யும். அதே மாதிரி இந்த ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவாதிகள் தான் இந்த நவரத்னங்கள்லாம் போடுறதுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஜெம் ஸ்டோன்ஸு சில பேர் வந்து பரிகார ப பணம் வசதி படைத்தவர்கள் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கிரா கேரட் விற்கும் சில ஜெம் ஸ்டோன்ஸ். இந்த குரு புஷ்பராகம்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துக்கு மேலே தான். ஸோ பவளம்லாம் கம்மி தான் இந்த செவ்வாய்க்கு உண்டான கல். இப்போ மேஷ லக்னக்காரர்கள் மெயினாக வந்து லக்னாதிபதி அல்லது ஒன்பதாம் அதிபதி குரு புஷ்பராகம் அல்லது செவ்வாய் லக்னாதிபதிக்கு பவள மோதிரம் நிறைய பேர் போடுவாங்க. மேஷ ராசிக்காரங்கள்லாம் நிறைய பேர் போட்டிருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன். அப்போ சூரியன் இந்த மாணிக்கக்கல் இந்த ரெண்டுக்கு இல்லாத பட்சத்தில் இந்த மாணிக்கம் அந்த தசாபுத்தியின் அடிப்படையில், அதாவது என்ன தசை நடக்குதோ அந்த தசாநாதன் ராகு தசை நடக்குது அப்படின்னா நீங்கள் போய் சூரியனுக்கு போய் மோதிரம் போடக்கூடாது. போட்டிங்கன்னா அது ராகு தசை பூராமே கெடுதல் பலனை கொடுத்துரும். இந்த ஐந்தாம் பாவம் இந்த பூர்வ புண்ணிய நல்ல பலன் கிடைக்கும்னு நம்ம போடுவோம், ஆனால் கிடைக்காது. ஏன்னா ராகு சூரியன் தசாநாதனும் இந்த ஐந்து குடையவனும் பகை கிரகங்களாக இருக்கும். அதனால் நிறைய பேர் அதெல்லாம் கேர்ஃபுல்லாக போடுங்க போடுறவங்க. ஸோ அது ஒரு ஒரு சஜஷனாகவே நான் கொடுக்குறேன். அப்போது இந்த நவரத்தினங்கள் வந்து இந்த ஒன்று ஐந்து ஒன்பதுக்கு தான் மெயினாக போடுவது. அதே மாதிரி இது ஜாதகத்தில் வலுத்திருந்ததுன்னா போட தேவையில்லை, அதுதான் உண்மை. ஜாதகத்தில் ஓரளவுக்கு வீக்காக இருக்குது, வகரமாக இருக்குது, இல்லை சம வீட்டில் இருக்குது, பகை ஸ்தானத்தில் முற்றிலும் இருக்குது அப்படின்னாலும் போடாதீங்க, அது உங்களுக்கு பகையாகி போயிடும். அதே மாதிரி பகை தசை நடந்தாலும் போடாதீங்க, போட்டிங்கன்னா அது தவறாக செயல்பட ஆரம்பிக்கும். இப்போது மேஷம் ரிஷபம் எடுத்து பாருங்கள். ரிஷப லக்னக்காரர்களுக்கு லக்னாதிபதி யார்? சுக்கிரன். அதே வந்து ஐந்து குடைவன் பார்த்திங்கன்னா புதன், ஒன்பது குடைவன் பார்த்திங்கன்னா சனி பகவான். அப்போது இந்த மூன்றுமே சுக்கிரன் புதன் சனி மூன்றுமே நட்பு கிரகங்கள் தான். அப்போ இவர்களுக்கு விதிமதி கதி வேலை செய்யும். பரிகாரம்னா பரிகாரம், will power இருக்குது, மோட்டிவேஷன் இருக்குது, என்னால் முடியும் அப்படின்னா முடியும். ஏன்னா லக்கணம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்தில் will power வச்சு முன்னுக்கு வந்துடுவாங்க. இப்போ லக்னாதிபதி போய் மறைஞ்சிருக்காருன்னு வைங்க, இந்த சுக்கிரன் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைஞ்சிருக்கார் அப்படின்னா இவருக்கு வந்து அப்போது விதிப்படி தான் செயல்பாடு இருக்கும். அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஐந்தாம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அந்த பாவ புண்ணிய மூட்டைகளுக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் விதி இருக்கும். அவங்களாம் வந்து கொஞ்சம் வந்து இந்த பரிகாரங்கள், தெய்வ இது அந்த கோயில்களுக்கு போவது, அந்த மாதிரி ஏதாவது பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஸோ இதுதாங்க இந்த பன்னிரெண்டு லக்னங்களுக்கு பார்த்தீங்க பன்னிரெண்டு லக்னங்களுக்கு நம்ம ஃபில் பண்ணியாச்சு. இதில் நம்ம சொன்ன மாதிரி எல்லா லக்னங்களுக்குமே அந்த மூன்று அதிபர்கள் நட்பு கிரகங்கள் தான் இருக்கும். இதை வந்து மேலும் நாம் வந்து மூன்று பிரிவுகளாக பிரித்து கொள்ளலாம். அதாவது மேஷ லக்னக்காரர்கள், அடுத்ததாக சிம்ம லக்னம், அந்த திரிகோண பாவம், தனுசு, இது ஒரு பிரிவாக எடுத்துட்டிங்கன்னா இதுக்கு இந்த மூன்று லக்னங்களுக்குமே மூன்று கிரகங்கள், இந்த செவ்வாய் சூரியன் குரு, செவ்வாய் சூரியன் குரு இவர்கள் தான் அந்த ஒன்று ஐந்து ஒன்பது அதிபதிகளாக வருவார்கள். அதே மாதிரி அடுத்த செட்டு பார்த்திங்கன்னா ரிஷப லக்னம், ரிஷப லக்னக்காரர்கள் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கன்னி துலாம், அதே மாதிரி மகரம் கும்பம், இந்த ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சனி சுக்கிரன் புதன் இந்த மூன்று கிரகங்கள் தான் ஒன்று ஒன்பது ஒன்று ஐந்து ஒன்பது அதிபதிகளாக வருங்க. அதே மாதிரி அடுத்ததாக அடுத்த செட்டு பார்த்தீங்கன்னா இந்த கடகம் விருச்சிகம் மற்றும் மீனம், கடகம் விருச்சிகம் மீனம், இந்த ஜலராசிகள்லாம் இருக்கு இல்லைங்களா, இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் செவ்வாய் குரு, சந்திரமங்கல யோகம், குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம், இந்த மூன்று அதிபதிகள் சேர்ந்ததுன்னா நல்ல யோகமான அமைப்பு. இதில் வந்து இந்த சந்திரன் மற்றும் இங்கே சூரியன் இந்த ஒளி கிரகம் இருக்கக்கூடிய ந லக்னங்கள் பார்த்தீ பார்த்தீங்கன்னா இந்த மேஷம் சிம்மம் தனுசு சிவ வழிபாடு, அதாவது சூரியன் இருக்குங்காட்டி சிவ வழிபாடு செய்தால் நன்மை கிடைக்கும். சிவன் கோயிலுக்கு பிரதோஷ பூஜை அது இதுன்னு அட்டன் பண்ணுறவங்க. அதே மாதிரி இந்த ஜல கிரகங்கள் உடைய இந்த கடகம் விருச்சிகம் மீனம் பார்த்தீங்கன்னா சந்திரன், அதாவது அம்பாள் வழிபாடு ஏதோ ஒரு ரூபத்தில் பராசக்தியின் ஏதோ ஒரு அம்மன், காளியம்மனோ மாரியம்மனோ இல்லை உங்கள் குலதெய்வம் அம்மனாக இருந்தாலும் சரி, கன்னி தெய்வமாக இருந்தாலும் சரி, சப்த கன்னிமார்கள் ஏதோ ஒரு அம்பாள் வழிபாடு பௌர்ணமி அன்னைக்கு போய் வழிபட்டீர்களானால் சிறப்பு. இவர்கள் சிவ வழிபாடு இந்த உங்களுக்கு தெரியுமா, அது முக்கிய நாட்களில் போய் வழிபட்டால் நல்லது. இங்கே அம்பாள் அல்லது பெருமாள் வழிபாடு செய்தீர்களானால், ஏன்னா ஒளி கிரகங்கள் இங்கே மட்டும்தான் இருக்குது. இங்கே வந்து பாருங்கள், இந்த ஆறு லக்னங்களுக்கு இந்த ரிஷபம் மிதுனம் கன்னி துலாம் மகர கும்பம் கொஞ்சம் வந்து வாழ்க்கையில் கொஞ்சம் போராட்டங்கள் அதிகமாக இருக்கும். சனி இருக்குங்காட்டி சனி பகவான் இங்கே வந்துடுறாரு, மற்ற இடத்துல சனி பகவான் வரல. அப்போ கர்மகாரகன் இந்த லக்னக்காரர்களுக்கு தான் இருக்குது. அப்போ சுமை ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ இவர்கள் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கடுமையான வழிபாட்டு முறைகளில் பின்பற்ற வேண்டும். அவர்கள் வாழ்க்கை அவர்கள் ஜாதகம் கடினமாக இருந்தால், கிரகநிலைகள் சாதகமாக இல்லாத பட்சத்தில் இவங்க வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் சிரத்தை எடுத்து இந்த கோயில் அந்த க நம்பிக்கை இருந்தால் அவர்கள் முன்னேறுவார்கள். ஆனால் சனி சுக்கிரன் புதன் அப்படிங்கும்போதே வந்து உழைப்பால் முன்னேறக்கூடிய லக்னங்கள் என்று இதை எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி இதில் வந்து இந்த ஸ்திர லக்னங்களுக்கு பாதகாதிபதியாகவும் இந்த ஒன்பதாம் அதிபதி வருவார். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கும்ப லக்னத்துக்கு சுக்கிரன் பாதகாதிபதியாக வரும். சிம்ம லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஒன்பது கூடையன் பாதக அமைப்பில் வரும். ஸோ இந்த மாதிரி ஆன அதே மாதிரி விருச்சிக லக்னத்துக்கு சந்திரன் பாதக அமைப்பில் வரும். ஸோ இந்த ஸ்திர லக்னக்காரர்களுக்கு இன்னுமே வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து நீங்கள் இந்த விதி மதி கதி கொஞ்சம் வந்து அது அவ்வளோவா வேலை செய்யாது. அப்போது அவர்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜாதகம் நல்லா இல்லாத பட்சத்தில் கொஞ்சம் அதிக யாராவது ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி இருக்கணும். ஆலோசனை கேட்டு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம். இல்லை படிப்பால் முன்னேறலாம். இல்லை படிப்பு வரல அப்படிங்கிற பட்சத்தில் உழைப்பு, ஏதோ ஒரு தொழில் கல்வி, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்குள்ளே ஒத்துக்கொள் மாதிரி ஏதோ ஒரு அமைப்பில் நீங்கள் வாழ்ந்துக்க வேண்டியதான். ஸோ இதுதான் அமைப்புங்க. இந்த விதி மதி கதி அப்படின்னா எல்லாத்துக்குமே நல்ல அமைப்பில் தான் கடவுள் படைத்திருக்காரு. ஏன்னா எல்லாமே இங்கே வந்து எதுவுமே பகை கிரகங்கள் கிடையாது. ஒன்றுக்கு ஒன்று எல்லாமே நட்பு கிரகங்கள் தான். அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஜோதிடம் வந்து இதுலேருந்தே தெரியுது, இது வந்து ஒரு லாஜிக்காகவும் இருக்குது, ஏற்று ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்குது. ஆராய்ச்சி பண்ண பண்ண நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். இதில் வந்து இன்னொன்று என்னென்னா, இந்த விதி அப்படிங்கிறது தான் வந்து திருக்குறளில் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி நுண்ணிய நூல் பல கற்றினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது என்னதான் நுட்பமான புத்தகங்கள் அறிவு ப திறனை பயன்படுத்தினாலும் இந்த விதி வந்து முன் நிற்கும் அப்படின்னு சொல்லுது. அப்போ இந்த ஐந்தாம் பாவம் தான் மெயின். இப்போ நிறைய பேர் வந்து அந்த காலத்தில் வந்து சில சில ஜோதிடர்கள், இந்த சிஎஸ் பட்டேல் அப்படிங்கிறவர் தான் வந்து மெயினாக இந்த ஐந்தாம் பாவத்துக்கு உண்டான கிரகத்தின் பரிகாரத்தை தான் செய்ய சொல்லுவார் அவர். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், இந்த ஜோதிட அனுபவ ரீதியாக கேள்விப்படக்கூடிய அமைப்பு. ஏன்னா இதுதான் வந்து உங்களுடைய வாழ்க்கையவே நிர் நிர்ணயிக்குது. இந்த நான்காம் பாவங்கிறது கல்விஸ்தானம், ஐந்தாம் பாவங்கிறது பிறப்பிலேயே இயற்கையாக என்ன அறிவு இருக்கோ அந்த அறிவு தான். நீங்கள் பிறக்கும்போது ஒரு கடவுள் ஒரு அறிவு கொடுத்துருப்பார் இல்லையா, அதுதான் வந்து மிகும் அப்படின்னு திருவள்ளுவர்களையும் அதெல்லாம் எல்லா சப்ஜெக்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஐந்தாம் பாவத்துக்கு நாம் முக்கியத்துவம் தர வேண்டும். எந்த லக்னக்காரர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் ஐந்தாம் பாவம் எந்த கிரகம்னு பார்த்துக்குங்க. உதாரணத்துக்கு மேஷ லக்னம்னா ஐந்து குடையவன் சூரியன், அதே வந்து ரிஷப லக்னம்னா ஐந்து குடையவன் புதன், இதே வந்து மிதுன லக்னம்னா ஐந்து குடையன் சுக்கிரன். இந்த கிரகத்தை நீங்கள் மெயினாக நோட் பண்ணிக்கங்க. எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் இந்த கிரகத்துக்கு உண்டான அதிதேவதை யார், அதுக்கான கோயில் எங்கே இருக்குது, என்ன போய் அதையாவது பண்ணுங்க. வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நான் சொல்கிறேன், நல்லா இருக்கிறவங்க இதை நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கு இல்லைங்களா. ஆனால் ரொம்ப நாளைக்கு யாருக்குமே நல்லா இருக்காது. ஏன்னா அது ஒரு வட்டம், மேலே இருந்து கீழே விழுகத்தான் வேணும், திருப்பி கீழேருந்து மேலே போகத்தான் வேணும். இப்போ இது பார்க்குறவங்க நிறைய பேருக்கு வந்து ஒரு புரியாமல் இருக்கலாம்.
நாத்திகர்களுக்கு புரியாமல் இருக்கலாம். பட் அவர்களுக்கும் அந்த கடவுளுடைய அருள் கடாட்சம் இருக்குது. ஏன்னா பன்னிரெண்டு லக்னக்காரர்களுக்கும் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் வந்து கெடுதல் தசை நடக்கும்போது மட்டும் இதை பாருங்கள். கெடுதல் கஷ்ட காலத்துக்கு அப்போ இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உதவி புரியும். ஐந்தாம் பாவம் பூர்வ புண்ணிய பாவம். இதை வந்து பூர்வீகம்னு நினச்சிக்கிறாங்க. பூர்வீக சொத்து பூர்வீகம் அது கிடையாதுங்க. அது எட்டாம் பாவம். நான்காம் பாவம் நீங்களாம் வாங்க சம்பாதிக்கக்கூடிய சொத்துக்கு எட்டாம் பாவம் திரிகோண பாவம். அது ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறையா விஷயங்கள் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இது இந்த சார்ட் வேணுங்கிறவங்க கேளுங்க. இதை எடிட் பண்ணி அனுப்புகிறேன். இங்கே மாற்றாம விட்டுட்டேன். ஒன்று ஸோ ஒன்று ரெண்டு ஒம்ப ஆறு அதை பற்றி ஒரு சார்ட் நம்ம போட்டிருக்கோம் ஏற்கனவே, இந்த திருமண வாழ்க்கையை பற்றின்னு நினைக்கிறேன். ஸோ இதில் கடன் கடன் பற்றி நம்ம போட்டிருக்கோம். ரெண்டு ஆறு வருவாய் ஸ்தானம் கடன் ஸ்தானம். அந்த சார்ட் வேணும். இங்கே I want chart அப்படின்னு போடுங்க. வாட்ஸ்அப்பு கமெண்ட்ஸ்லாம் போடாதீங்க. கமெண்ட்ஸில் எப்படி சார்ட் வந்து அனுப்புறது, அதில் அட்டாச்மெண்ட்டுக்கு ஆப்ஷனே கிடையாது. அதனால் இதில் போடுங்க, எல்லா சார்ட்டும் அனுப்புகிறேன். இந்த ஒன்று ஐந்து ஒன்பது அட்டவணை வேணுங்கிறவங்க ஃப்ரீயாகவே அனுப்பிச்சி வைக்கிறேன். ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். ஜோதிட மாணவர்கள் ஜோதிடம் அவசரமாக க கற்க இயலாது. மூன்று மாதம் ஒரு நாளில் கற்க இயலாது. குறைந்தது ஐந்து வருடம் நீங்கள் கற்றுக்கணும். ஆராய்ச்சி பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணணும். நட்பு சொந்த வட்டங்கள் ஏன் இப்படி ஆச்சு அப்படிங்கிறது அப்போ தான் உங்களுக்கு சில விஷயங்கள் புரிய வரும். நம்ம சேனலில் வந்து இந்த சில வீடியோக்கள் வந்து ப்ரீமியம் மெம்பர்ஷிப்பில் ஆட் பண்ணியிருக்கோம். அப்போ ஜாயின் பட்டன் இருக்கும். சப்ஸ்கிரைப் பட்டன் போக ஜாயின் பட்டன் இருக்கும். அதில் ஜாயின் பண்ணிங்கன்னா ஒரு சிறிய தொகை செலுத்த வேண்டியது வரும் யூடியூபுக்கு. அது நீங்கள் செலுத்தி அந்த வீடியோஸ்லாம் பார்த்துக்கலாம். வேணும்னா அதிலிருந்து மாதம் மாதம் கட்ட தேவையில்லை. எப்போவோ ஒரு நாள் நீங்கள் அதில் கட்டிட்டு நீங்கள் அது எல்லா வீடியோவும் பார்த்துட்டு குறித்து வச்சுங்க, நோட்ஸ் எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் அதை கேன்சல் பண்ணிவிடுங்க. அந்த சப் அந்த ப்ரீமியம் மெம்பர்ஷிப்பை கேன்சல் பண்ணிவிடுங்க, போதும். ஸோ ஜோதிட ஆலோசனை பெற வருங்க. மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறேங்கிறது போடுறேன். நம்ம சேனல் வந்து எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் ஒரு உந்துதல் சக்தியாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மேலும் மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து கொண்டே இருக்கும். நன்றி, நன்றி, நன்றிங்க.